நண்பர்களுக்கு வணக்கம். நான் thanoviyan. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் Vavuniya வினுடைய பல்கலைக்கழகத்தில் நிற்கிறேன். Vavuniya பல்கலைக்கழகத்தில் என்ன விசேஷம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு முயற்சியாளர் தினம் என்றபடியால் முயற்சியாளர் தினத்தை வந்து செலிப்ரேட் பண்ணும் விதமாக இன்றைக்கு வணிகம் பேசும் விழா என்ற ஒரு நிகழ்வு நடக்குது. வணிகம் பேசும் விழா பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, இல்லை நல்லா இருக்குது உண்மையில. அந்த பேர் கேட்ட உடனே நான் இந்த நிகழ்வுக்கு ஒருக்கா போய் பார்க்க வேணும்னு சொல்லி யோசிச்சு நான். இந்த வணிகம் பேசும் விழாவில் நிறைய முயற்சியாளர்கள் தங்களுடைய உற்பத்தி பொருட்களை செஞ்சு கொண்டு வந்து இங்கே காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. என்ன மாதிரியான உற்பத்தி பொருட்களை வந்து இங்கே காட்சிப்படுத்துகிறாங்கன்றதை நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இதில் ஒரு குறிப்பு, இலங்கையில் இருக்கிற அநேகமான மாவட்டங்களில் இருந்து இன்றைக்கு இங்கே முயற்சியாளர்கள் வந்திருக்கிறாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நாங்கள் உள்ளே போய் பார்ப்போமா?
ராஜராஜ ராஜகோட்டம் ராஜனாக ராஜன் வந்தான், ராஜதீரன் கொழுவில் வந்தானே.
இப்போ நாங்கள் வெளியிடத்துல குவாலிட்டி இல்லாத பொருட்களை தான் வாங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அதை பற்றிய விவரம் தெரியாது. கடைக்கு போகிறோம், இதை வாங்குங்கன்னு சொல்கிறாங்க, வாங்குகிறோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. என்ன தலை செய்கிறோம், எந்த பொருள் எல்லாம் மூலம் காட்டி தான் அவங்களுக்கு ஒரு இது நாங்கள் தான் செஞ்சுருக்கோம், அதுக்கான பொருள் இதுதான், இந்த தரம்லாம் சொல்லி செய்கிறதால எங்களுக்கு ஒரு அறிவு கிடைக்குதா, இதுதான் குவாலிட்டி. இது இது வெளியே போனாலும் நாங்கள் அதை கேட்டு வாங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதோட பெரும்பாலும் இப்படியான பொருட்கள் கிடைக்கிறது. எல்லாம் இப்போ டெக்னாலஜி கூடுறதால எல்லாரும் நவீன தர போடுறாங்க. இது கைவினை பொருட்களை பெரும்பாலும் விரும்புறதுக்கு சான்ஸ் இல்லை. அதை ஒரு கா திரும்ப ஒரு நினைவூட்டுற மாதிரி இந்த பொருட்கள்லாம் இருக்குது. மற்றபடி இந்த மூலிகை பொருட்கள் மூலம் எங்களை மருந்தெல்லாம் இப்போ மெடிசன் கூட கெமிக்கல்னு இப்போ சொல்கிறாங்க. அந்த மூலிகை ஐட்டங்கள் இப்படி இப்படி இருக்குது இதுன்றதுனால இங்கே வந்து எங்களை தெரிஞ்சிக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஓகே, எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, வந்தவங்களுக்கும் நாங்கள் இதை பாருன்னு சொல்லி கொஞ்சம் வழிகாட்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
இந்த இங்கே இருக்கிற உற்பத்தி பொருட்களை வந்து ஏன் மக்கள் பொதுவாக வெளியால் வேண்டுறதுக்கு விரும்புகிறாங்க இல்லைன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இப்போ உற்பத்தி பொருட்கள் எடுத்தோடனே விளம்பரத்தில் கூட முன் பேக்கெட்டை காட்டுறாங்க. எல்லாம் கலர் பேக்கெட்டாக இருந்தால் குழந்தைகள் அதை விரும்பிடுறாங்க. முன் பேக்கெட்டை இப்போ இந்த பேக் எடுத்தால் கூட அந்த பேக்கில் இருக்க கலரை பார்த்து அம்மா எனக்கு இதை வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது குவாலிட்டியாக இல்லாட்டி இந்த ஒரு தொஃபி ஐட்டமாக இருந்தால் கூட அப்படி தான், முன்னுக்கு பக்கத்து வடிவாக இருந்தால் வாங்கிடுறாங்க. ஆனால் அது உங்களுக்கு தரமானதா எது செய்கிறாங்கன்னு தெரியாது. அதால் இப்போ இப்போ போக போக அதை பற்றி விரும்புகிறதோ சரி, அது தெரிஞ்சுக்கிறதோ விரும்பல. போ கடைக்கு போகிறது, அது வடிவாக இருக்கா, அது நல்லா இருக்கா கேட்டானா வாங்கி அவ்வளோதான்.
அப்ப இங்க இருக்கிற இந்த உற்பத்தி பொருட்களை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்படியான அந்த அழகை பார்த்து பொருட்களை வேண்டுறாங்களுக்கு
அழ எல்லாரும் அழகை பார்த்து வாங்குறாங்க. அழகு அழகு தங்கால அழகு இப்போ இருக்கும், பிறகு போயிடும். ஆனால் தரமான பொருள் கடைசி வரைக்கும் இருக்கும். அப்போ நாங்கள் எப்பயும் அந்த அழகு அந்த இதை விட்டுட்டு தரமான பொருட்களை வாங்கி கடைசி வரைக்கும் இருக்கலாம். ஏன்னா இப்போ தரம் இல்லாத வாங்கி தூக்கி போடுறதை விட தரமான ஒரு பொருள் இருந்தாலும் தரமாக இருக்கும்.
Vavuniya பல்கலைக்கழகத்தில் வர்த்தக கண்காட்சி ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே நூற்றி இருபது வர்த்தகம் சார்ந்தவர்கள் மற்றும் உற்பத்தி சார்ந்தவர்கள், ஏற்றுமதி சார்ந்தவர்கள் எல்லோரும் தங்களுடைய தங்களுடைய விற்பனை பொருட்களை, ஏற்றுமதி பொருட்களை காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதிலே நாங்கள் பனை தொடர்பான ஒரு பத்திரிகை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த பத்திரிகைக்கு பேர் ஒளிரும் சூரியன். மாதம் ஒரு முறை வெளிவருகின்றது. அது மட்டுமல்லாமல் இங்கே நாங்கள் பனை தொடர்பான நிறைய தகவல்களை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் பனை தொடர்பாக இதுவரையில் வெளிவந்த நூல்களை இங்கே நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். இது தொடர்பாக என்ன ஒரு முக்கியமான விடயம், இங்கே பார்வையிடுபவர்களை இவை முழுவதையும் நாங்கள் பார்வையிட வைத்து அவர்களிடம் கேள்வி கேட்டு, இது தொடர்பாக கேள்வி கேட்டு அவர்களுக்கு நாங்கள் பரிசுகள் வழங்குகிறோம். இதே போல வந்து நிறைய உற்பத்திகள் இங்கே எங்களுடைய பனைசார் உற்பத்தி தொடர்பாக ஏழு காட்சிப்படுத்தல்கள் இதில் இருக்கின்றன. நூற்றி பத்து காட்சிப்படுத்தல்களும் வெவ்வேறு விதமான உற்பத்திகள், ஏற்றுமதிகள், இலங்கையினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய விடயங்கள், எங்களுடைய சுயசார் பொருளாதாரம், சுய உற்பத்தி தொடர்பாக நிறைய விடயங்களை இங்கே காட்சிப்படுத்துகிறார்கள். இது வந்து அனைத்து பாடசாலைகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் அறிவிக்கப்பட்டு நிறைய மாணவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு தகவல் மையமாக இது அமையும். சில இடங்களிலே விற்பனைக்கு வைத்திருக்கின்றார்கள். அவற்றை வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் அவர்களுக்கு ஏற்படும்.
இங்க இதுகள் விற்பனைக்கு இருக்குதா அல்லது காட்சிக்கு மட்டுமா?
இல்லை, இது காட்சிப்படுத்தல். நாளைக்கு நான் நாளைக்கும் இந்த கண்காட்சி இருக்குது. நாளைக்கு நாங்கள் இதுவரையில் வந்து ஒளிரும் சூரியன் மூன்று இதழ்கள் வெளியிட்டிருக்கின்றோம். நாளைக்கு நான்காவது இதழ் பிற்பகல் ரெண்டு முப்பது மணி அளவில் இங்கே வைத்து வெளியிடப்படும். ஆனால் இதுவே இவை எதுவுமே விற்பனைக்கு இல்லை. இது அவர்களுக்கு எங்களுடைய தகவல்களை கொண்டு செல்வதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த கண்காட்சிகளை பார்த்தீங்கள் என்றால் இந்த பேனர்கள் எல்லாத்திலேயும் சகல விதமான பனை தொடர்பான தகவல்களும் நாங்கள் உள்ளடக்கி இருக்கின்றோம். இந்தியாவிலிருந்தெல்லாம் நாங்கள் புத்தகங்கள் எடுத்து இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இந்த ப என்னென்னால் பனை என்று சொன்னால் சாதாரணமாக பார்த்தா ஒரு மரமாக பார்ப்பார்கள். அதில் எவ்வளவு விஷயம் இருக்கின்றது என்பதனை இதை உதாரணமாக இதை பார்த்தீங்களானால் இது வந்து பனங்கட்டியில் உள்ள குளுக்கோஸ் இன்சுலின் விகிதாசாரம் ஆய்வு செய்து போட்டிருக்கார்கள். இதே போல் வந்து பனையில் நிறைய நாவல்கள் வந்திருக்கின்றன. இந்த இதில் நாலு நாங்கள் நாவல் போட்டிருக்கோம். இப்படி நிறைய விடயங்களை நாங்கள் உள்ளடக்கி இந்த கண்காட்சியை
பொதுவாக வந்து பனை உற்பத்தி பொருட்கள் சார்பாக மக்கள் மத்தியில வந்து ஒரு கண்டுகொள்ளாத தன்மை ஒன்று இருக்குது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், முதலாவது பனை உற்பத்தி தொடர்பான இது மட்டும் இல்லை, எங்களோட மக்களுக்கு எதுலேயுமே ஒரு ஆர்வம் இருக்கிற மாதிரி இல்லை. எங்களில் ஒரு குறைபாடு இருக்குது பனை உற்பத்தி சார்ந்தவர்களில். இன்றைக்கு மக்கள் வந்து புதுமையான விஷயங்களை தான் நிறைய விரும்புகிறார்கள். நாங்கள் இன்னும் பழமைக்குள்ளே இருந்து கொண்டு அந்த உற்பத்திகளை செய்வதை விட புதுமையான விடயங்களில் வந்து உற்பத்திகளை நவீனமயப்படுத்தி மேற்கொண்டால் அதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. உதாரணமாக பனங்காயில இருந்து பனங்காய் பணியாரம் செய்யலாம். மற்றது வந்து என்ன அதில் இருந்து அந்த பனங்காய் பணியாரத்தில் இருந்து பிறகு வந்து பார்த்தீங்களேன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கார பணியாரம் செய்யலாம். இப்போ அதே மாதிரி வந்து பதநீரில் இருந்து பனங்கட்டி செய்யலாம், பனங்கற்கண்டு செய்யலாம். இவற்றை நவீன பயடு மயப்படுத்த வேண்டும். அதற்காக பழமையை விட்டு கொடுப்பது என்பது அல்ல, ஆனால் நவீனமயப்படுத்தப்பட வேண்டும். அதனாலே ஆர்வம் குறைவு. நாங்கள் வந்து திடீரென்று ஒரு கோலா குடிக்கலாம்னு சொல்லி சொன்னால் அது வந்து எங்களுக்கு எவ்வளோ ஆபத்தானது என்பதை பற்றி நாங்கள், ஆனால் இதிலே பனை உற்பத்தியிலே எந்த பக்க விளைவும் கிடையாது. நாங்கள் இப்போ அண்மையிலே வந்து இந்த மூன்றாவது இதழ் வெளியிட்ட பொழுது அங்கே ஒரு பனை பனம் பாயாசம் என்று தந்தார்கள். அது வித்தியாசமாக இருந்தது.
பனம் பாயாசம் நான் கேள்விப்படவே இல்லை.
பனம் பாயாசம். யா, அப்படி நாங்கள் வந்து வித்தியாசமான பொருட்களை அறிமுகம் செய்யும் போது மக்கள் வாங்குவார்கள். நாங்கள் விற்பனைக்கு என்பது வந்து ஒரு நாளை வச்சுட்டு இதை விற்கிறதுக்கு வச்சுக்கோம்னா சனமதை அலட்டுவேன். மற்றது என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, விற்பனையில மிக முக்கியமானது விளம்பரம். எங்கள்கிட்ட அது இல்லை. விளம்பரம் தாராளமாக இருந்தா இப்போ நீங்கள் வந்து தினசரி தொலைக்காட்சியில வந்து எதை பார்க்குறீங்களோ அதை மட்டும்தான் வாங்குவீங்க. அது உண்மையா பொய்யா நன்மையா தீமையான்னு யாருமே பார்க்குறதில்ல. அதன்படியால் விளம்பரம் மிக மிக முக்கியம். அந்த விளம்பரம் இல்லாமையும் எங்களுடைய அந்த இதை வந்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாமல் இருக்கிறது ஒரு காரணம் நினைக்கிறேன். இதில் இருக்கிற புத்தகங்களையும் பார்த்தீங்களேன்னா அதுக்குலேருந்து ஒரு கேள்வி கேட்போம், பதில் சொன்னால் பரிசு தருவோம் உங்களுக்கு. இப்போ என்ன பரிசுன்றது கேள்விக்கு மறுமொழி சொன்னா பிறகு தான் சொல்லுவோம்.
வேற முக்கிய என்ன வேற என்ன விஷயம்
ஸோ மேலார பார்த்து கொண்டு போங்க. இந்த இதில் இருக்க தகவல் எல்லாம் உங்களுக்கு பிரியோசனமானது. இதுக்குள்ள இருந்துதான் கேள்வி கேட்போம், மிக இலகுவான கேள்வி.
பார்த்து விட சொல்லலாம்.
ஓ,
இது ஒரு ஓப்பன் காம்படிஷன், வீடியோல ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கு.
உங்களுக்கான பரிசு வந்து நாங்கள் உடனடியாக தருவோம்.
பரிசு தராட்டி கேள்வி கேட்க எவிடன்ஸ் இருக்கா?
ஆ ஆ அது மிக முக்கியமானது. நீங்க இதற்கா சுத்தி பாருங்க, உள்ளுக்கு சுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுல வந்து நீங்கள் பரிசு வாங்கக்கூடிய ஆட்களா இருந்தால் கட்டாயம் பரிசு வாங்கலாம். மிக அரிய தகவல்கள் எல்லாத்தையும் நாங்கள் நிறைய மினக்கெட்டு தான் இதெல்லாம் செய்திருக்கிறோம். என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்கும் இது சென்றடையணும் பண்ணதுக்காக. உங்களுக்கு தெரியும், இந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் வந்து எங்களோட பனையிலேருந்து தான் செய்யப்பட்டது. பனை துணியாக கொள்வர் அப்படின்னா என்ன அர்த்தம்? இது என்ன பொருள் சொல்லுங்க பாப்போம்.
சின்ன அளவு ஒரு குற்றம் செஞ்சாலும் அது குற்றம் வந்து அது ப- பழி அவசரம்
அதாவது பரிய துணையாக கொள்வர் பழி நாணுவர்.
பழிக்கு பயப்படுறாங்க.
யா அவ்வளவு பெருசா யோசிப்பாங்க.
சின்னதா செஞ்சாலும் அது பெருசுன்னு பயப்படுவாங்க.
பனி அளவுக்கு பணம் மிக உயர்ந்தது, அதே அளவுக்கு யோசிப்பாங்க.
அது ரிலேட்டடா இதுக்கு போடுறதுக்கான காரணம்
இல்ல அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா பனை தொடர்பான ஒரு குறள் வடமாகாணத்துல தான் மிக பெரும்பான்மையா இருக்குது. நாங்கள் அதை எல்லாரும் சேர்ந்து வந்து அதை நவீனமயப்படுத்த வேணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நிச்சயமா அது வந்து எங்களுக்கு தேவையான ஒன்று. வருங்கால பிள்ளைகளுக்கு இது கட்டாயம் தேவையானது. நாங்கள் வெறுமனே அமெரிக்காலேருந்து கோலா வாங்கி குடிச்சோன்னு இருக்கலாம். அதுன்னு இங்கேயே எல்லாம் செய்யலாம். இங்கேயே பிஸ்கெட் செய்யலாம். நாங்கள் பனையில பிஸ்கெட் செய்திருக்கணும், பனையில கேக் செய்திருக்கணும், பனையில பனாட்டு செய்கிறோம், பானி பினாட்டு செய்கிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் நாங்கள் அதில் பெரிய அலட்டி கொள்றோம் இல்லை. அங்கே போய் டப்பாண்டு கேக்கை ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு ஓட பண்ணி போட்டு வாங்கி வந்து சாப்பிட்றோம். அவ்வளவும் சீனி. இது பக்க விளைவு இல்லாது. நீங்கள் பனங்கட்டி சாப்பிட்டா பனங்கட்டி சாப்பிட்டா பக்க விளைவு இல்லாது. சுகர்காரரே அதை பாவிக்கலாம். மிக குறைஞ்ச அளவு தான் இருக்குது. அதுவும் குளுக்கோஸ் இல்லை. ஆனபடியெல்லாம் அது நல்லது எங்களுக்கு. நாங்கள் அதை தவிர்க்கக்கூடாது. இப்போ எங்க நாங்கள் இதை அழிஞ்சு போக விட்டோமேன்னு சொல்லி சொன்னால் அது மிகப்பெரிய தவறு. ஏனென்றால் இலக்கிய காலத்தில் இருந்தே இது பனை இருக்கு எங்களோட, எங்கள் எல்லாருக்கும் சொந்தமான ஒரு விஷயம் தானே அது. ஓகே, கேள்வி கேட்கவா? ஒரு பனையில இருந்து எத்தனையாவது வயசுல வந்து பதநீர் எடுக்கலாம்? பனையின் எத்தனையாவது வருடத்துல பதநீர் எடுக்கலாம்?
பனையில இருந்து
பதநீர் என்று சொல்ற இருக்கல, கல்லு அல்லது கருப்பணின்னு சொல்லுவேன் பதநீர். அதான் பனங்கட்டி செய்யறது இல்லை. அது வந்து பனையின் எத்தனையாவது வயசுல வந்து எத்தனையாவது வருடத்திலே அது பதநீர் சுரக்க தொடங்கும்?
பதினஞ்சு தானே? பதினஞ்சு தானே?
இல்ல பணம் ஒரு விசில காலம்.
பதினைந்து சரியான மரம். கைதட்டி விடுங்க எல்லாரும் அவருக்கு. ஓகே, பரிசுதார் எப்படிங்க? ஓகே வாங்க, உங்களுக்கு நாலு புத்தகம்
புத்தகமா? பரவாயில்ல, நாங்களே வாங்கியிருக்கலாம் போல.
பிரயோசனமானது. இதுல ரெண்டு நான் எழுதினது, ரெண்டு வந்து என்ன நண்பர் எழுதினது.
பாருங்க.